வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பரோட்டா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறையில் சீக்கிரமாக செய்யலாம். வாங்க இந்த பரோட்டா செய்கிறதுக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பரோட்டா செய்ய போகிறோம். இந்த பரோட்டா செய்கிறதுக்கு அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு பிசைகிறத விட கொஞ்சம் லூஸாக பிசையணும். இதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. இது மாதிரி பிசைஞ்சாச்சு. இனி கிச்சன் மேடையில் எடுத்து வச்சு நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். அப்படி பிசைஞ்சாதான் பரோட்டாவுக்கு நல்லா வரும். பதினஞ்சு நிமிஷம் இழுத்து இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிட்டு. இப்போ நல்லா முன்னாடிக்கு விட இப்போ சாஃப்ட் ஆகிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட இது மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டு போதும். இனி இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு அப்படியே பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி ஆயிலில் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் கையில் எடுத்து பிசையலாம். இதே மாதிரி பிசைஞ்சிடுங்க. கையிலையே நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கையில் நல்லா உருட்டி உருட்டி எடுத்துக்கணும். உருட்ட உருட்ட எல்லா பக்கமும் நல்லா ஸ்மூத்தாகி பாலிஷாக வரும். இப்போ நல்லா ஸ்மூத் ஆகிட்டு இதை எடுத்து ஒரு அந்த பவுல்லே வச்சிடலாம். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கு. தடவி வச்சிடலாம். ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி குறைஞ்ச ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இருக்கட்டும், அப்புறம் வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் பார்ப்போம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிட்டு எடுத்து பார்க்கலாம். ஸ்மூத்தாக நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறினதும் நல்லா வந்திருக்கு. இனி அதை கையில் எடுத்து இப்போ தொட்டு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாயிட்டு. இனி சின்ன சின்ன உருண்டைகளாக இதை பிரிச்சுக்கலாம். இது மாதிரி கைக்குள்ளே வச்சு ஒவ்வொரு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
நல்ல ஸ்மூத்தாக இருக்கனால இது அப்படி வரும். அது மாதிரி இப்போது சின்ன சின்ன உருண்டையாக பன்னிரெண்டு உருண்டை வந்திருக்கு இதில். இதுக்கு கூட இனி ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து விட்டுடலாம். மறுபடியும் இதை கொஞ்சம் ஊற வைக்கணும். இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரை ஊற வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இனி எடுத்து பார்த்துடலாம். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. இனி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து பரோட்டாவுக்கு அதை விரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாத்திரத்தில் உள்பக்கம் வெளிப்பக்கமாக இது மாதிரி எடுத்துக்கிடுவோம். லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுட்டு இது மேலே இந்த உருண்டைகளை ஒரு உருண்டை எடுத்துடலாம். எடுத்து வச்சு அப்படியே கையில் வச்சு உள்ளங்கை வச்சு அப்படியே அழுத்தம் கொடுத்து லைட்டாக அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து அப்படியே கொண்டு வந்து விரித்து விட்டுடலாம். ஸ்மூத்தாக வரும். தேய்ச்சி விடும்போது லைட்டாக ஓட்டை வந்த மாதிரி இருந்தாலும் அதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுடலாம். போதும். இனி சைடில் இருந்து அப்படியே அப்படியே கொண்டு வரணும். இனி இந்த சைடு ரெண்டு சைடும் அது மாதிரி கொண்டு பக்கத்தில் கொண்டு வந்து எடுத்துடலாம். அப்படி கையில் தூக்கிடலாம். தூக்கிட்டு அப்படியே சுருட்டி உருட்டி அது மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக பண்ணியாச்சு. இது மாதிரி எல்லா உருண்டையும் அது மாதிரி பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். அடுத்தது ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வீட்டில் பரோட்டா சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சுன்னா வீட்டில் இது மாதிரி செய்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. அடிக்கடி இதை நம்ம சாப்பிட மாட்டோம். என்றைக்கு ஒரு நாள் சாப்பிட நமக்கு தோணும் போது இது மாதிரி வீட்டில் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து உருட்டி சுற்றி வச்சாச்சு. லைட்டாக எண்ணெய் தடவியாச்சு. சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி லைட்டாக கையை வச்சே விரிச்சிடலாம். இந்த மாதிரி விரித்து விட்டுடலாம். இல்லைன்னா சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக விரித்து விட்டுடலாம். இனி தோசைக்கல்லில் போட்டுடலாம். தோசைக்கல் சூடாயிட்டு இருக்கு, அதில் போட்டுடலாம். தோசைக்கல் நல்லா சூடாயாச்சு. இப்போ லைட்டாக இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் போட்டு வெந்ததும் எடுத்துடலாம். வெந்தாச்சு. இனி இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இதை எடுத்துருவோம். மீதி இருக்க எல்லாத்தையும் இது மாதிரியே சுட்டு எடுத்துடலாம். இதில் ஒரு அஞ்சு பரோட்டா இருக்குது. இதை அப்படியே கொஞ்சம் நல்லா சூட்டோடையே கொஞ்சம் தட்டி எல்லா பக்கமும் கொஞ்சம் தட்டி விடணும், அடித்து எடுக்கணும். அப்போ தான் சாஃப்டாகும், அந்த ஒரு லேயர் லேயராக வரும். அதுக்காக தான் இதை பண்ணுறோம். அடித்தோடனே இது மாதிரி லேயர் லேயராக பிரிஞ்சு வரும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக லேயர் லேயராக வந்திருக்கு. பரோட்டா ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. எனக்கு சிக்கன் குழம்போட தான் இதை நான் சாப்பிட போகிறேன். சிக்கன் குழம்பும் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக பண்ணலாம். கொஞ்சம் ஊற வைக்கிற டைம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் சீக்கிரம் பண்ணிடலாம். நம்ம கடையிலெல்லாம் போய் வாங்கிறதுக்கு வீட்டிலையே நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நான் மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.